வணக்கம், நான் அமீஷ். நான் நேற்று தீபாவளி செய்தனான். நேற்று தீபாவளியில் இங்கே ஃபயர்ஒர்க்ஸ்லாம் போட்டிருக்கு. பிறகு இந்த ஸ்டாண்டெல்லாம் போட்டிருக்கு. அதில் லைட், அது லைட் ஃபயர் போட்டிருக்கு. பிறகு அந்த லைட் ஃபயர் போட்டு இப்போ மேலே ஃபயர்ஒர்க்ஸ் ஆனது. பிறகு ஜூம் பண்ணி அப்படியே பேங்னு சத்தம் போட்டது. பிறகு இதில் அங்கே ஸ்டாண்டுக்கு அங்கே முன்னுக்கு அதில் ஸ்டீம் போனது. பிறகு அதில் வந்து அது ஸ்வீப்பிங் அதில் அது பிரிக் போட்டிருக்கு. பிறகு அந்த போலுக்கு அதில் ப்ரூம் ஸ்டிக்காலே அதில் போல் போட்டிருந்து பிறகு தீபாவளி கொண்டாட்டம் வந்தது. நன்றி, வணக்கம்.